சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்தளவில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது.
கிராமங்கள்ல இருந்து பார்த்து நேசிச்சு வந்த கலைத்துறையை இப்போ எல்லாம் அழிஞ்சிருச்சு. நம்ம வரும்போது இந்த திரைத்துறையை எனக்கு ஒரு கனவு இருக்குது, எப்படி மீட்டுருவாக்கம் செய்யணும், அரசு திரைப்படம் தயாரிக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்எஃப்டிசின்னு இருக்குது, தேசிய திரைப்பட வளர்ச்சி கழகம், தமிழ்நாடு திரைப்பட வளர்ச்சி கழகம்னு ஒன்று ஆரம்பித்து அரசே தயாரிக்கும், அதுக்கு ஒரு குழு அமைக்கும், சிறந்த கதை திரைக்கதைகளை தேர்வு செய்து அரசே தயாரிக்கும், அரசே வெளியிடும். ஆஸ்கருக்கு போகுது இல்லை விருதுக்கு போகுதுன்னா ஆக சிறந்த ஆளுமைகள் ஐயா ரஜினிகாந்த், அண்ணன் கமல்ஹாசன் போன்ற ஆளுமைகளை அரசின் பிரதிநிதிகளாக அவங்களுக்கு எல்லாம் கொடுத்து நீங்கள் போய் நம்ம திரைப்படங்களை முன்மொழிஞ்சு பேசி அறிமுகப்படுத்திட்டு வாங்க. இப்போ எங்கள் அப்பா பாலுமகேந்திரா, ஐயா மகேந்திரன், பாலச்சந்தர், எங்கள் அப்பா பாரதி ராஜா போன்ற படைப்பாளிகளை அரசுடைமையாக்கியிருக்கோம். எங்கள் ஆட்சி என்ன சொல்லுவோம், தத்தெடுத்துரும். இப்போ என் தம்பி பாலா, சேரன், அமீர் மாதிரியான படைப்பாளிகள் இருக்காங்க. லிங்குசாமியில் உனக்கு வறுமை எதை பற்றியும் சிந்தனைக்கூடாது, சிறந்த படத்தை எடுக்கணும், எடுத்து அரைச்சி கொடுத்து அது விற்கிது போகுது, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாத, அது பார்த்துக்கிறோம்னா அழகிய கலைகள், அழகிய கலை படைப்புகள் இந்த நாட்டில் பிறக்கும்.